வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம சோரியாஸிஸ் பத்தி பேசலாம். இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை. ஆனா இது என்னன்னு பலருக்கும் சரியா புரியறதில்ல. தோலுக்கு மேல தெரியற இந்த பிரச்சனைக்கு தோலுக்கு அடியில என்னதான் கதை நடக்குது? வாங்க, எல்லாத்தையும் சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். உங்க தோல்ல சில இடங்கள்ல திடீர்னு சிவப்பா செதில் செதிலா வந்து அது போகவே மாட்டேங்குதா? உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்தா நீங்க மட்டும் தனியா இல்லன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உலகத்துல கோடிக்கணக்கான பேர் இதே பிரச்சனையோட தான் இருக்காங்க. சரி வாங்க, இது நிஜமாவே என்னன்னு நாம சேர்ந்து அலசி பார்க்கலாம். சரி, இதுக்கு என்னதான் காரணம்? பார்த்தா இது ஏதோ தோல் பிரச்சனை மாதிரி தான் தெரியும். ஆனா அதோட வேர் நம்ம உடம்புக்குள்ள ரொம்ப ஆழமா இருக்கு. சொல்லப்போனா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி சிஸ்டம்ல வர ஒரு சின்ன கன்ஃபியூஷன் தான் இதுக்கு மொத்த காரணமே.
அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம உடம்போட பாடி கார்டு மாதிரி இருக்கிற இம்யூன் சிஸ்டம் திடீர்னு குழம்பி போயிடுது. நம்மளோட நல்ல ஆரோக்கியமான தோல் செல்கள்யே ஏதோ எதிரி வந்துட்டான் தப்பா நினைச்சு தாக்க ஆரம்பிச்சிடுது. இதுதாங்க சோரியாஸிஸ் வர்றதுக்கான அசல் காரணம்.
இங்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்குது. யோசிச்சு பாருங்க, சாதாரணமா நம்ம தோல் செல்ஸ் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்க கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகும். ஆனா சோரியாஸிஸ் இருந்தா என்ன ஆகும் தெரியுமா? நம்ம உடம்பு ஏதோ ரேஸ்ல ஓடுற மாதிரி இதே வேலையை வெறும் 3-4 நாள்ல செஞ்சு முடிச்சிடும். அப்ப என்னாகும்? பழைய செல்கள் உதிர்ந்து போறதுக்குள்ளேயே புது செல்கள் அதுக்கு மேல வந்து குவிஞ்சிடும். அதனாலதான் அந்த இடம் தடிமனான திட்டுக்களா மாறுது.
ஓ, இது ஏதோ ரொம்ப ரேரான பிரச்சனை, யாருக்கோ ஒருத்தருக்கு தான் வரும்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உலக மக்கள் தொகையில 2லேருந்து 3% பேருக்கு இது இருக்கு. அதாவது 125 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள். இது எவ்ளோ பெரிய நம்பர் பாருங்க. அதனால தான் இத பத்தி சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்ப நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். இது நிறைய பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம். நல்லா கேட்டுக்கோங்க. சோரியாஸிஸ் ஒரு தொற்று நோய் கிடையாது. அதாவது இது ஒருத்தங்க கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு கண்டிப்பா பரவாது. தொட்டா பரவாது, பக்கத்துல இருந்தா பரவாது. இது முழுக்க முழுக்க நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். சரி, இது பரவாதுன்னா அப்புறம் எப்படிதான் இது ஒருத்தருக்கு வருது? இதுக்கு பொதுவா ரெண்டு விஷயங்கள் சேரணும். ஒன்னு நம்மளோட ஜீன்ஸ், அதாவது மரபணு. இன்னொன்னு அதை தூண்டி விடுற சில காரணிகள். வாங்க, அத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
உங்க குடும்பத்துல உங்க அப்பா அம்மாவுக்கோ இல்ல தாத்தா பாட்டிக்கோ சோரியாஸிஸ் இருந்தா உங்களுக்கும் அது வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த ஜீன் உங்ககிட்ட இருந்தா மட்டும் பத்தாது. அத ஆன் பண்றதுக்கு ஒரு ஸ்விட்ச் மாதிரி வெளியில இருந்து ஒரு தூண்டுதல் தேவைப்படுது.
அப்படி என்னென்ன தூண்டுதல்கள்னு பார்த்தா, அது ரொம்ப சாதாரண விஷயங்களா கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு பயங்கரமான மன அழுத்தம் ஒரு முக்கியமான காரணம். சில சமயம் தொண்டவலி மாதிரி வர்ற சாதாரண இன்ஃபெக்ஷன்ஸ் கூட இதை தூண்டி விடலாம். தோல்ல ஏற்படுற சின்ன வெட்டுக்காயம், இல்ல வெயில்ல ரொம்ப நேரம் இருந்ததால வர்ற சன்பர்ன், சில மாத்திரைகள், ஏன் ரொம்ப குளிரான காத்துல ஈரப்பதம் இல்லாத காலநிலையில கூட இது வரலாம்.
சரி, ஒருத்தருக்கு சோரியாஸிஸ் இருக்குன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை அனுபவிப்பாங்க? வாங்க, அதோட அறிகுறிகளை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
சோரியாசிஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்கு. ஆனா இதுல ரொம்ப காமனா 100ல 80-90 பேருக்கு வர்றது பிளேக் சோரியாசிஸ்ங்கிற வகைதான். அதனால நம்ம இதோட அறிகுறிகளை பத்தி முதல்ல பார்க்கலாம்.
அப்போ இது எப்படி இருக்கும்? தோல்ல சிவப்பா கொஞ்சம் தடிமனா திட்டுகள் வரும். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா வெள்ளி மாதிரி வெள்ளை வெள்ளையா செதில்கள் இருக்கும். இது பெரும்பாலும் முழங்கை, முழங்கால், இடுப்புக்கு கீழே, உச்சந்தலை மாதிரி இடங்கள்ல வரும். அந்த இடத்துல அரிப்பு இருக்கும், சில சமயம் வலியா இருக்கும், இல்லனா எரியற மாதிரி ஒரு உணர்வு கூட இருக்கும். இன்னும் சீமானா தோல் ரொம்ப வறண்டு போய் வெடிச்சு ரத்தம் கூட வரலாம். ஆனா இது வெறும் உடம்புல ஏற்படுற பிரச்சனை மட்டும் இல்லைங்க. இதை விட முக்கியமானது என்னன்னா இதனால ஏற்படுற மனரீதியான பாதிப்பு. நம்ம தோற்றத்துல வர்ற இந்த மாற்றத்தால பலரோட தன்னம்பிக்கை ரொம்பவே குறைஞ்சிடும். அந்த உணர்வு ரீதியான வலியையும் நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம்.
ஓகே, இப்போ சோரியாசிஸ்னா என்ன, அது ஏன் வருது, அதோட அறிகுறிகள் என்னன்னு நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. சரி, அடுத்தது என்ன? இதை எப்படி சமாளிக்கிறது, எப்படி கையாள்றது? வாங்க, அதுக்கான வழிகளை பார்க்கலாம்.
அப்போ நாம தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து 3 முக்கியமான விஷயங்களை மட்டும் எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. முதல் விஷயம், இது ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன், அதாவது நோய் எதிர்ப்பு மண்டலம் சம்பந்தப்பட்டது. ரெண்டாவது, இது தொற்று நோய் கிடையவே கிடையாது, இது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவாது. மூணாவது ரொம்ப முக்கியமானது, உங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தா நீங்களா எதையும் முடிவு பண்ணாம ஒரு நல்ல டாக்டரை பார்த்து பேசுங்க. சரியான டயக்னோசிஸ் ரொம்ப அவசியம்.
எந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறது தான் அது சரி பண்றதுக்கான முதல் படி இல்லையா? அந்த வகையில சோரியாஸிஸ் பத்தின ஒரு புரிதல் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்போ உங்களுடைய அடுத்த அடி என்னவா இருக்க போகுது? யோசிங்க. சரியான புரிதலும் சரியான நடவடிக்கையும் இருந்தா எதையும் நம்மால சமாளிக்க முடியும்.